கிறிஸ்தவர்களின் தவக்காலம் இன்று சாம்பல் புதன் நாளுடன் தொடங்கியது. இதை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற ஆலயமான பனிமய மாதா பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதேபோல தூத்துக்குடியில் திரு தூய இருதய ஆலயத்தில் மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடந்த திருப்பலியில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபட்டனர். சேலம் மாவட்டத்தின் நான்கு ரோடு பகுதியில் உள்ள குழந்தை இயேசு பேராலயத்தின் மறைமாவட்ட ஆயர் அருள் செல்வன் ராயப்பன் தலைமையில் சிறப்பு திருப்பலி ஆராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் உள்ள புனித தோமையால் ஆலயம், மரியாயிப்பட்டி புனித மாதா தேவாலயம், சின்னுப்பட்டியில் உள்ள புனித அந்தோனியார் ஆலயத்திலும் திருப்பலி நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே துறை குடியிருப்பு ஜெபமாலை அன்னை திருத்தலத்திலும், கன்னியாகுமரி மாவட்டம் புகழ்பெற்ற கேட்டவரம் தரும் கோட்டார் புனித சவேரியர் ஆலயத்திலும் திருப்பலி வழிபாடு சிறப்பாக நடந்தது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இன்று அதிகாலை முதலே கிறிஸ்தவர்கள் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்று சாம்பலை நெற்றியில் இட்டு தவக்காலத்தை தொடங்கினர்.